அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாகவே அடுத்ததாக வார பாடல் அவங்களுக்காக நாங்களும் சேர்ந்து அப்படியே டெடிகேட் பண்றோம்.
ஆமாம், அப்படியே பாத்திமா இணைந்திருக்காங்க ஓட்டமாவடியிலிருந்து. எனக்காகவும் எனது லவ்வருக்காகவும் எனது ஃபேமிலிக்காகவும் அப்படியே ஒரு பாடலை டெடிகேட் பண்ணுறேனுக்கான்னு சொல்லி இணைந்திருக்காங்க. ஒரு பாடலை தொடர்ந்து அப்படியே இணைந்திருப்பது உங்கள் தாமரை எஃப்எம்மின் அதிரடி ஆட்ட நிகழ்ச்சியின் வாயிலாக triple W dot Tamarai F M dot com.
தொடர்ந்து அப்படியே நான்கு முப்பது மணி வரை நீங்களுடைய சந்தோஷமாக உற்சாகமாக அட்டகாசமாக இணைந்து கொள்ளலாம் அவங்கள் அதிரடி ஆட்டத்தோடு. நேரம் இப்பொழுது சரியாக நான்கு மணி பதினேழு நிமிடம் ஆகின்றது. அடுத்ததாக ஒரு பாடல் பாட தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணைந்து கொள்ளலாம்.
You wanna blow your head? Here comes the man. Wanna.
Romeo Romeo ராத்திரி ரோமியோ நான் தானே. ஜூலியட் ஜூலியட் யார் எந்தன் ஜூலியட் கேட்டேனே. முன்னூறு லட்சம் பெண்கள் இம்மண்ணில் உண்டு, முன்னூறு கோடி ஆசையோர் பெண்ணில் உண்டு. பெண்கள் நெஞ்சை புரிந்து கொண்டால். It's Saturday night, let's party all night. It's Saturday night, let's party all night. Romeo Romeo ராத்திரி ரோமியோ நான் தானே. ஜூலியட் ஜூலியட் யார் எந்தன் ஜூலியட் கேட்டேனே.
இங்க பொண்ணுங்க வகை மொத்த நாளு, நான் சொல்லுற கொஞ்சம் நீ கேளு. நோக்கியா சாம்சங் பிளாக்பெர்ரி ஐபோன்ல எது எதுவும் ஆளு. பாக்கெட்டுக்கு ஏத்த போன் நீ தேடு, அதுக்கு தானட நாலு பாக்கெட்.
Take me, new world.
ஆண் கொண்ட வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண்தான் என்று சொல்வார். நீ இன்னும் இன்னும் வெற்றி கூட்டிட உன் பின்னே பெண்கள் பல நீ கூட்டிடு. கண் பார்த்தே அழைப்பேனே ஓ, உன்னுள்ளே நுழைவேனே ஓ. வண்டு ஒன்றுதான் பூக்கள் நூறு தான் தேனல்ல கற்றுக்கொண்டால். It's Saturday night, let's party all night. It's Saturday night, let's party all night. Romeo Romeo ராத்திரி ரோமியோ நான் தானே.
Check him out, check him out, check him out, yeah. Look at him walking into the house, yeah. He makes me feel so shy now. Step it out and grab him tight up. Oh, I'm falling. I'm falling so hard for you.
We gonna, we gonna party. கண்ணோடு வண்ணங்களாக அவள் காதில் இசையாக நாசியில் மனம் என நீ நிறைந்திடு. ஐம்புலன் வழி உள்ளே நீ கரைந்திடு. உன் பற்றி மெய் பேசுவோம், பெண் பற்றி பொய் பேசுவோம். பெண்ணின் அழகையும் பெண்ணின் அழுகையும் நீயால கற்றுக்கொண்டால். ரோமியோ ரோமியோ ராத்திரி ரோமியோ நான் தானே. ஜூலியட் ஜூலியட் யார் என்ன ஜூலியட் கேட்டேனே. முன்னூறு லட்சம் பெண்கள் இம்மண்ணில் உண்டு, முன்னூறு கோடி ஆசை ஒரு பெண்ணில் உண்டு. பெண்கள் நெஞ்சை புரிந்து கொண்டார். It's Saturday night, let's party all night. It's Saturday night, let's party all night.
நேர்கள் அப்படியே உற்சாகம் அடைந்திருக்கீங்க. இது உங்கள் Tamarai F M அதிரடி ஆட்டம்.
அதிரடி ஆட்டத்தோடு அப்படியே நிகழ்ச்சியை அப்படியே நிகழ்ச்சியில் ஒரு சூப்பரான குத்தாட்டம் போடக்கூடிய மாதிரி ஒரு பாடம் பார்த்துட்டு வந்திருக்கா. ரேகாவும் இங்கேருந்து குத்தாட்டம் போட்டு போட்டு அப்படியே களைச்சி போயிட்டு வந்து அப்படியே பேசுறாங்க.
ஆஹா, அப்படியா?
ஆமா, அப்படிதான் உண்மையை சொன்னா ஏ உண்மையாவா அப்படின்னு கேக்கீங்க.
அதான் நேனே ஆட்டத்தை ஆட்டம்னு சொல்லணும். அப்படியே நீங்களும் தொடர்ச்சியாக இணைந்திருக்கீங்க. இது உங்கள் அதிரடி ஆட்ட நிகழ்ச்சியோடு.
ரேகா தப்பான மீனிங்ல கதைக்கிறீங்கம்மா. ஆட்டத்தை ஆட்டம்னா சொல்லணுமா?
ஐயோ நான் இதை சொன்னேனப்பா, ஏனப்பா நீங்க எப்படி இருக்கீங்க?
சரிப்பா சரிப்பா, அப்படியே தொடர்ந்து இணைஞ்சு கொண்டிருக்கீங்க. இது உங்கள் Tamarai F M அதிரடி ஆட்டத்தோடு அப்படியே உற்சாகமாக சூப்பவான அட்டகாசமான அப்படியே குத்தாட்டம் போடக்கூடிய மாதிரி பாடல்களை அப்படியே நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டு இருக்கிறோம்.
ஆமா ஆமா, அப்படியே நேரம் போனதே தெரியல பாத்தீங்களா. அதிரடி ஆட்டத்துல என்னடா இந்த புள் பொண்ணுங்க போப்புறாங்களே என்று திரிப்பாங்க எல்லா பேரும்.
ஆமா ஆமா, அப்படியே நிறைய சொந்தங்கள் அப்படியே ஃபேஸ்புக் வாயிலாக இணைந்து கொண்டு அவர்களுக்கு பாடலை அப்படியே டெடிகேட் பண்ணியிருந்தாங்க. அவர்களுக்கு நன்றி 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 அப்படின்னு கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிற நேரத்துக்கு அப்படியே வந்துட்டோம். எங்களுக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது, போக போகிறோமே அப்படின்னு சொல்லி.
ஆஹா, எங்கடா போவோம்னு தெரிந்த சிவனிதாக்கு கவலையா இருக்காங்க. நேர்களே கேட்டுக்கொள்ளுங்க.
அப்படி இல்லாமல் இல்லை, நிறைய சொந்தங்கள் அப்படியே எங்களோட இணைந்து கொண்டு பாடலை தாங்க அப்படி இருக்கிற வாய்ஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க ரேகா.
அப்பா ஐயா, அப்படியே நீங்களும் நாளைய தினமும் உங்களை அதிரடி ஆட்ட நிகழ்ச்சியோட ஒரு குத்து போடுறதுக்கு அப்படியே நாங்க வருவோம்னு கூறி.
ஆ அப்படியே வாய்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக் வாயிலாக அனுப்பின சொந்தங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்ததாகவும் ஒரு சூப்பரான அட்டகாசமான குத்தாட்டம் போட்ட குத்தாட்டம் போட வைக்கக்கூடிய மாதிரி ஒரு பாடல் நிகழ்ச்சியின் இறுதியில வாரத்துக்கு அப்படியே காத்து கொண்டு இருக்குது.
ஐயோ ஐயோ பொறுக்கலைங்க பொறுக்கலைங்க.
தொடர்ந்தும் Tamarai F M ஓடும் Tamarai F M நிகழ்ச்சிகளோடும் சந்தோஷமாக உற்சாகமாக அப்படியே இணைந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களிடம் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில நாளை ஒரு சுபமான பாடல்களோட குத்தாட்டம் போடக்கூடிய பாடல்களோட உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்ல போறோம். உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் சிவா.
நான் உங்க அன்பின் ரேகா. வணக்கம் நேர்களே, Tamarai F M நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள்.
మన్మథరాజా మన్మథరాజా కన్నే మనసే గిల్లొద్దు, దోపిడి చేసే చూపులతోటి చుట్టుకొలతే చూడొద్దు, నా పచ్చి నరాలపై.
ಹುಣ್ಣಿಮೆ ಬಣ್ಣ ಜಿಂಕೆಯ ಸಣ್ಣ ಇಂದ್ರನ ಮಗಳೇನ.
మన్మథుడా నీ కల కన్నా, మన్మథుడా నీ కథ విన్నా, మన్మథుడంటే కౌగిలి.
మన్మథుడే నా కావలిగా నన్ను
ஒன்னு ஒன்னு ரெண்டு ரெண்டு ஒன்னு மூணு மூணுக்குள்ள நாலு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஒன்னு ஏழு ஏழுக்குள்ள எட்டு எட்டு ஒன்னு ஒன்பது ஒன்பது ஒன்னு பத்து. பத்து என்றதுக்குள்ள பத்து என்றதுக்குள்ள பத்து என்றதுக்குள்ள. வேட்டை இது வேட்டை, வெங்கையோட கோட்டை, தண்ட வேட கேட்ட மத்தி கோடி ரூட்ட, சிங்கத்தோட காட்ட அண்ட ஒரு ஆட்ட என்னைக்கிட.
மன்மதராசா மன்மதராசா கண்ணி மனசா கிள்ளாதே, கண்ணுல லேசா கண்ணுல லேசா என்ன கணக்கு பண்ணாதே. என் பச்சை உடம்புல உச்சி நரம்புல கிச்சு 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 முட்டாதே, என் ஒத்த உசுருல முத்து கொலுசுல ஒன்ன வச்சு வச்சு போட்டாதே. மன்மதராசா என் மன்மதராசா.
மன்மத ராசா மன்மத ராசா உன்னை முழுசா தின்னானே, கண்ணுல லேசா கண்ணுல லேசா பித்து பிடிச்சு நின்னானே, உன் பச்சை உடம்புல உச்சி நரம்புல இச்சு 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 வச்சானே, உன் ஒத்த உசுருல முத்து கொலுசுல என்ன வச்சு வச்சு தச்சானே. மன்மத ராசா மன்மத ராசா.
வச்சு சும்மா அலைய வச்சியே வச்சியே வச்சியே.
ரத்தா ஓரைய வச்சு முத்தா சிறைய வச்சு எல்லாம் புரிய வச்சியே வச்சியே வச்சியே.
ஏ வாயோடு வாயா இனிக்க வச்ச என்ன முந்தானையோடு முடிச்சு வச்ச.
பாயோடு பாயா விரிச்சு வச்சே உன்ன பாவத்தை போல மறைச்சி வச்சே.
ஏ அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச, புது அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச, அடி வச்ச.
ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா.
ஏய் ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா. ஏய் தன்னா என்னன்னா என்னன்னா தன்னா ஏய் தன்னா ஏய் தன்னா நெஞ்ச உருக வச்சு கொஞ்சம் பருக வச்சு என்ன கருக வச்சியே வச்சியே வச்சியே.
ஆவந்தி சாரிய வச்சு ஓஹோ தெரிய வச்சு என்ன காலைய வச்சியே வச்சியே வச்சியே.
ஏ காஜாத பாலா திரிய வச்ச என்ன கந்தகம் போல எரிய வச்ச.
ஆத்தாடி நீதான் அனுபவிச்ச என்ன கூத்தாடி போல அலங்கரிச்ச.
ஏ இரவெல்லாம் எனக்குன்னு ஒதுக்கி வச்ச, இரவெல்லாம் எனக்குன்னு ஒதுக்கி வச்ச, என் உலகத்தை அதுக்குள்ள பதுக்கி வச்ச.
ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா.
ஏய் ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா.
மன்மத ராசா மன்மத ராசா தண்ணி மரசா துள்ளாதே.
ஏய் கண்ணுல லேசா கண்ணுல லேசா பித்து பிடிச்சு நின்னானே.
என் பச்சை உடம்புல உச்சி நரம்புல கெச்சு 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 கூட்டாதே.
உன் ஒத்த உசுருல முத்து கொலுசுல என்ன வச்சு வச்சு தச்சானே.
மன்மத ராசா.
உன் முதராசா.